சார், சார், அந்த கேமரா கேருங்க. Very good, very good, very good.
Claps go.
நான் இல்லை, அப்படிதான்.
குறிப்பாக இங்கே காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு மிகப்பெரிய ஜாம்பூரி. ஜாம்பூரி அப்படின்னா இன்டர்நேஷ்னல் லெவலில், நேஷ்னல் லெவலில் கூடக்கூடிய அந்த கேதரிங். கேம்போரி அப்படின்னு சொன்னால் மண்டல வாரியாக சிறிய சிறிய இதாக கூட்டப்படுகிற கேதரிங். இது போன்ற கேம்பரிகளை நாம் வெற்றிகரமாக நடத்துவதன் காரணமாகத்தான் நம்மால் அவ்வளவு பெரிய ஜாம்பூரியை நடத்த முடிகிறது என்று சொல்லும் பொழுது, இதற்கும் அந்த முக்கியத்துவத்தை வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற கேம்பூரிஸ் எங்கே நடந்தாலும் நேரடியாக கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் நேரடியாக வருவதை நான் வழக்கமாக வைத்திருக்கின்றேன். குறிப்பாக இந்த நடந்து முடிந்த கூட்டத்தொடரில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி ஏறத்தாழ இது போன்ற திறன், இது வடக்கு மண்டலம் என்று சொல்லும்போது இது போன்ற 4 மண்டலம் நான் நடத்தவிருக்கின்றோம். அதற்கென்று தனிப்பட்ட முறையில் 25 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைக்கு நீங்களாம் இங்கே வந்திருக்கிறீங்க. ஒரு 2 நாட்கள் 3 நாட்கள் இங்கே தங்கியிருந்து பல்வேறு விதமான நம்முடைய உடல் அளவாகவும் சரி அல்லது நம்முடைய மனதளவிலும் சரி நம்மை தயார்படுத்திக் கொள்கின்ற அளவுக்கான ஒரு முகாமாக ஒரு 3 நாட்கள் இன்றைக்கு நடைபெறவிருக்கின்றது. ஸோ இதில் நீங்கள் ட்ரெயின் ஆகும்பொழுது நாளைக்கு நாங்கள் மீண்டும் ஒரு முறை நாம் இன்டர்நேஷ்னல் ஒரு மிகப்பெரிய ஒரு கேதரிங் நாம் செய்யும் பொழுது இதிலிருந்து நீங்களும் அதில் கலந்து கொள்வதற்கு உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு இது பயிற்சியாக அமையும். ஆக அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய சாரண சாரணியம் சார்ந்திருக்கின்ற மாவட்டங்களோ 34 மாவட்டங்களை சார்ந்திருக்கின்ற ஏறத்தாழ ஒரு 670 மாணவ செல்வங்கள் இன்றைக்கு பல்வேறு பகுதியிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவரையும் நான் ஒரு முறை நான் வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
மெதுவா. போதுண்டா போதுண்டா. Thank you, thank you.
அம்மா சார், தமிழ்.
Thank you.
நல்லா அப்படி வந்துடணும். கீழே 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 கீழே.
மெதுவா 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 மெதுவா.
மெதுவா. ஏறு. Okay, thank you.
Camera camera கொஞ்சம் சைடுல இருங்க இருங்க, கொஞ்சம் கொஞ்சம்.
மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய
ஏ மணி மணி. ஆ.
ஏறத்தாழ ஒரு 25 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒரு 4 விதமான பெருந்திரளியாக கேம்பரி என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு மண்டலமாக, வடக்கு மண்டலம், தெற்கு மண்டலம் என்று ஒவ்வொரு மண்டலமாக 4 மண்டலங்களில் இது போன்ற கேம்பரிஸ் வந்து நடத்த வேண்டும் என்று சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கு நடந்து முடிந்த கூட்டத்தொடரில் அதற்காக பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஃபஸ்ட்டு வடக்கு மண்டலம் சார்ந்து நடைபெறுகின்ற ஒரு கேம்பரி வந்து இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தினுடைய திருவண்ணாமலை மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் இன்றைக்கு நாங்கள் தொடங்கி வைத்திருக்கிறோம்.
நான் அதை எத்துமா சொல்லலாம்.
நம்முடைய மாண்புமிகு
ஆ.
ட்ரோன் சவுண்டு கேட்கல, ட்ரோன் எடுத்து.
பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் இங்கே வருவதாக இருந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அழைப்பை ஏற்று வந்தார்.
கொஞ்சம் தள்ளி அந்த சைடு அந்த லைட்டாக வாங்கிக்கோ.
அதனால் வர முடியாது. அவரும் சில வழிகள்லாம் சொல்லியிருக்காங்க, எப்படி எப்படிலாம் நம்ம பிள்ளைங்களோட சேஃப்டி சார்ந்து நம்ம நடத்திட வேண்டும் என்று. அதே மாதிரி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இங்கே கலந்துருக்கிறார்கள்.
ட்ரோன் சொல்லு மணி. அதுதான் வந்துங்கிறாங்களே.
கிட்டத்தட்ட 34 யூனிட், அதாவது டிஸ்ட்ரிக்ட்ஸ் நாங்கள் சொன்னோம் சாரண சாரணியரில். அதில் ஒரு 34 டிஸ்ட்ரிக்டை சார்ந்திருக்கின்ற கிட்டத்தட்ட 670 மாணவ செல்வங்கள் ஒரு 3 நாட்கள் இங்கேயே தங்கியிருந்து இங்கே இருக்கிற மக்களுடைய, குறிப்பாக இங்கே இருக்க வசிக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆட்டோ மணி.
அதே மாதிரி எங்களுடைய சாரண சாரணியர் சார்ந்து இருக்கக்கூடிய சில ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மங்கி பிரிட்ஜு, இந்த நார்மல் பிரிட்ஜஸ்ஸு, இந்த மாதிரி க்ராலிங், ஸோ இதெல்லாம் இந்த மாதிரியான சில ஆக்டிவிட்டிஸ். பேசிக்காக இதோட கேம்போடைய மீனிங் என்ன அப்படின்னா, இந்த கேம்பில் வரும்போது டிசிப்ளின், ஒழுக்கம் சார்ந்து நம்ம கற்றுக்கொள்ள முடியும். மற்றவங்களுக்கு அன்பு செலுத்துவது எப்படி என்பதை தெரிந்து கொள்ள முடியும். எங்களுடைய அனுபவம் வாய்ந்த பயிற்சியாளர்கள் எல்லாமே இருக்கிறார்கள். அவர்களும் இந்த பிள்ளைகளுக்கு வந்து இந்த பாடம் நடத்துவதாக இருந்தாங்க. ஸோ பேசிக்காக மனசளவிலையும் உடல் அளவிலும் நம்மை எல்லா நிலையிலும் எப்படி நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், ஒரு இயற்கை பேரிடர் என்று வந்தால் பொதுமக்களை நம்ம எப்படி நாம் காப்பாற்ற வேண்டும் என்கின்ற போன்றது இந்த சின்ன வயசுல இந்த பிள்ளைங்களுக்கு அது போன்ற ஒரு எண்ணங்களை வந்து சொல்லித்தரக்கூடிய ஒரு முகாம் தான் இது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற பசங்களுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது. இன் டேர்ம்ஸ் ஆஃப் டெக்னாலஜின்னு பார்த்தீங்கன்னாலே ஃபோனை பார்த்துட்டு இருக்கிறது, டிவி பார்க்குறது இல்லாமல் இந்த குழந்தைங்க இந்த மாதிரி மாறுபட்ட இடத்துல வந்து இங்கே இருக்கின்ற மனிதர்கள்லாம் பார்க்கும்போது இப்படியும் இங்கெல்லாம் இது போன்ற மனிதத்துவம் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நடைபெறுகின்ற ஒரு முகாம் தான். ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு முகாமை தொடங்கி வைத்ததில் மிக மகிழ்ச்சி. அதுவும் ஜவ்வாது மலைக்கு வந்து தொடங்கி வச்சதில் உள்ளபடியே ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நான் பெருமையாக இருக்கிறேன்.
சார், இப்போ இந்த பாவடிவம் பள்ளி வகுப்பறை பற்றி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அது மாணவர் இந்த தமிழிசை என்ன சொல்றாங்கன்னா, அது மாணவர்களுக்கு வந்து சுமையை ஏற்படுத்தும், அது மாதிரி கழுத்து வலிக்கும், அந்த மாதிரி இது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
எங்கேயுமே அது கட்டாயம் நாங்கள் சொல்லவே இல்லையே. எங்கெங்கெல்லாம் அந்த பாவடி உங்களுக்கு வந்து இப்போ நடத்தி பாருங்க, உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் அதை பின்பற்றி கொள்ளலாம் என்று தான் நான் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே நம்ம வந்து தொடக்க கல்வியில் பிரைமரி ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் உட்காரவே வைக்கிறோம் குழந்தைங்களை. சின்ன வயசுல அப்படி தான் உட்கார வைக்கிறோம். அந்த விதத்தில் உங்களுக்கு குழந்தைங்கள் ஒவ்வொரு குழந்தைங்களுக்கான அந்த ஃபோக்கஸ்டாக இருக்கும் என்பதற்காக சொல்லப்பட்டது தான். கிளாஸ் ரூம் போர்டே தான் பார்க்கணும் இல்லை, டீச்சர்ஸ் அந்த இடத்துக்கே வந்து பாடம் நடத்த வேண்டும் என்கின்ற விதத்தில் தான் இது முடிவு செய்யப்பட்டது. இது வந்து கட்டாயம் கிடையாது என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், அதே மாதிரி ஜவ்வாது மலையில வந்து பார்த்தீங்கன்னா கல்வி இடைநிற்றல் நிறைய பேர் இருக்காங்க.
ஏன் போனே?
பள்ளிக்கல்வித்துறை சார்பாக அதை மீட்டெடுக்க என்ன?
நாங்கள் போல அவர் மூவ் பண்ணுறாருண்ணா.
குறிப்பாக நாங்கள் வந்து ஒரு மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தலைமையில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு 2 வருஷத்தில் 1,80,000 பிள்ளைகளை வந்து நாங்கள் மீண்டும் பள்ளிக்கூடத்தில் கொண்டு வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக முதல் 2 வருஷம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு வராமல் கொரோனா காலத்துக்கு பிறகு இருந்த பயத்தின் காரணமாக நிறைய மன அளவில் மாற்றம் ஏற்பட்டதின் காரணமாக வராமல் இந்த பிள்ளைகள்லாம் கொண்டு வந்து நாங்கள் திருப்பி நாங்கள் சேர்த்துட்டோம்.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி அண்ணா.
நாங்கள் இப்போ ட்ராப் அவுட் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்தையும் பார்த்துருக்கின்ற ஆட்சித்தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது ஸ்பெஷல் ஒரு இதாக எடுத்து கவனம் செலுத்தி அந்த பிள்ளைங்கள்லாம் எங்கெல்லாம் ஈவன் எங்களோட டீச்சர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர்லேருந்து வகுப்பாசிரியர் வரைக்கும் ஒரு பையன் ஒரு வாரத்துக்கு வராட்டினா கூட அதை நாங்கள் ஒரு பொட்டன்ஷியல் ட்ராப் அவுட்டாக கருதி உடனடியாக அந்த வீட்டுக்கு போய் எதனால் அவங்க பையன் ஒரு வாரமாக வரலன்னு மீண்டும் அந்த பிள்ளைங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அந்த பணியை நாங்கள் செஞ்சுக்கிட்டு. ஸோ அவேர்னஸ் அப்படிங்கிற ஒரு பக்கம் என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பள்ளிக்கூடத்துக்கு என்னென்ன தேவை, காலம்பரை காலை உணவுலேருந்து டெக்னாலஜி வைஸ்லேருந்து நம்ம பல்வேறு செயலிகள் மூலமாக ஸ்மார்ட் போர்டு கொண்டு வந்ததுலேருந்து ஹைடெக் லேப்ஸை மேம்படுத்தணும்.
நெருக்கிது என்ன பண்ண தள்ளு.
ஒரு ஸ்கூலில் என்னென்னலாம் இருக்கணுமோ, இன்னும் சொல்ல போனால் தனியார் பள்ளி இன்றைக்கி எங்களை பார்த்து அரசு பள்ளியை பார்த்து இன்றைக்கி அவங்களுடைய ஸ்கூலை வந்து இன்றைக்கி மேம்படுத்திக்கிட்டு இருக்கிறார்கள் என்று சொல்லி நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ட்ராப் அவுட்டுங்கிறது கணிசமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு தான் வருதுன்னு.
ஒரே ஒரு.